ஐசிசி வேர்ல்ட் கப் போட்டி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ என்ன வேர்ல்ட் கப் அப்படின்னு பார்க்குறீங்களா? Under 19 world cup. So இப்போ ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்டு இருக்குது. நேற்று ஃபஸ்ட் மேட்ச்சில் South Africa versus West Indies நடந்துச்சு. ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணிட்டாங்க. ஒரு குரூசியலாக போய்கிட்டு இருந்துச்சு. வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸும் நல்லா விளாண்டாங்க. பட்டு லாஸ்ட்டில் விக்கெட்ஸு டக்குன்னு விட்டுறதுனால வெஸ்ட் இண்டீஸ் அந்த மேட்சை தோத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி India வோட ஃபஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காங்க Bangladesh கூட. ஸோ Bangladesh அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கிரிக்கெட்டை இம்ப்ரூவ் பண்ணிட்டே வராங்க. ஸோ அவங்க டீம்லேயும் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. India டீமை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பேட்டர்ஸ் ரொம்ப எப்பவும் போல் இந்தியன் பேட்டிங் எப்போவுமே ஸ்ட்ராங் தான். ஸோ இந்த வாட்டியும் பேட்ஸ்மேன்லாம் நல்லா விளாட்றாங்க. அதில் டாப் ஆர்டர் இன்றைக்கி ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. இருந்தாலும் டாப் ஆர்டரில் ஆதர்ஷ் சிங் அப்படின்ற ஒரு லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் சூப்பராக விளாட்றாரு. அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர் இருக்கார், உதய் சஹரன். அவர் பார்த்தீங்கன்னா நல்லாவே விளாண்டார். ரெண்டு பேரும் ஒரு செம பார்ட்னர்ஷிப் போட்டாங்க 100 ரன்ஸ்க்கு மேலே. ஸோ அதனால தான் India 250 அந்த ஸ்கோரை தாண்டிச்சு. இன்னொரு எக்ஸைட்டிங்கான பிளேயர் ஒருத்தர் இருக்கார். அவர் ஃப்யூச்சரில் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பெரிய பிளேயராக வருவார். அவர் வேறு யாரும் இல்லை, Sachin Dhas அவர் பேர். ஸோ அவர் மிடில் ஆர்டரில் வந்து ஃபினிஷிங் பண்ணுறாரு. ஸோ ரிங்கு சிங்கோட சேர்ந்து ஃப்யூச்சரில் India வுக்கும் நிறைய மேட்சஸ் ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாரு நம்புகிறோம். ஏன்னா நல்ல டேலண்ட்டாக இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. எஸ்பெஷலி Summey Pandey அப்படிங்கிற ஒரு ஸ்பின்னர், அவர் வந்து 4 விக்கெட் எடுத்து மேட்ச் வின் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணார். So man of the match பார்த்தீங்கன்னா ஆதர்ஷ் சிங் அவர் தான். Bangladesh இல் பார்த்தீங்கன்னா ஆரிஃபுல் இஸ்லாம் அண்டு ஷாஹிப் அவங்க ஜேம்ஸ் அவங்க ரெண்டு பேரும் நல்லா விளாண்டாங்க. 40 ரன்ஸ் அடித்தாங்க. மற்றபடி யாரும் அடிக்கலை. ஸோ இந்த மேட்சை ஈஸியாக 80 ரன் வித்தியாசத்தில் India ஜெயிச்சிருச்சு. 250 தான் India அடிச்சிச்சு. Bangladesh திருப்பி 150 160க்குலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் மேட்சை வெற்றியோட தொடங்கிட்டோம். இந்த வாட்டியும் வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சு 6வது வேர்ல்ட் கப் ஜெயிப்போமா அப்படிங்கிறத பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.